Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஜியோ அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு best work from home job ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஜியோ அப்படிங்கிற கம்பெனி தான். இந்த கம்பெனி வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு இ காமர்ஸ் வெப்சைட்டு. இந்த கம் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் இந்த மாதிரி வெப்சைட்டோட சேர்ந்த ஒரு வெப்சைட் தான் இது. இந்த கம்பெனிலேருந்து எந்த ஒரு போஸ்டிங் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா hiring for inbound voice process அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வேகன்சி வந்து ஓப்பனிங்கில் இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் வந்து ஆயிடுச்சு. ஐநூறு வேகன்சிக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். நீங்கள் என்ன குரூப் வந்து எடுத்து படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, மினிமம் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் okay. Diploma, degree, I T I, நான் D I T I, master degree படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இப்போ வந்து இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாப்போடைய ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். Opening for inbound voice process for work from home. இது வந்து work from home தான், வீட்டில் இருந்துக்கிட்டே தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து சாரி இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து லேப்டாப் வித்து ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து க கம்பல்சரியாக உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து மேனுவலாக வந்து இருக்கணும். இருந்தால் அந்த ஜாப்புக்கு வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதை தாண்டி டுவெல்த்து பாஸு இமீடியட்லி ஜாயினர். இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து வீக்லி ஆஃப் வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட்டு எல்லாமே மாறுபடுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை தாண்டி ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் யார் வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி லேப்டாப்பு, டெஸ்க்டாப் மேண்டாரிட்டின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வித் ஒய்ஃபை கனெக்ஷனும் உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். கிராஜுவேட் வந்து not recruited அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜாப்போடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர்கிட்டருந்து, அதாவது இன்பவுண்டிங் தான் சொல்லியிருக்காங்க. கஸ்டமர்கிட்டருந்து வரக்கூடிய கால்ஸுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண போகிறீங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஏதாச்சும் கம்ப்ளைண்ட், ஆர்டர் போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ இருக்குது, பேமெண்ட் வரல, ஆர்டர் எங்களால் போட முடியல, ப்ராடக்ட்ஸ் வந்து சே நாட் அவைலபிளாக இருக்குது, இந்த மாதிரி தான் வந்து கஸ்டமர் வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து கரெக்டான சொல்யூஷனை நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பிபிஓ, கால் சென்டர், டெலிகாலரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஜாப் வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாப் தான். ஓகேங்களா? ஃபுல் டைமாக வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண போகிறீங்க. இது வந்து பெர்மனெண்ட்டாக work from home job opportunity. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து ஆஜராகிறது, twelfth pass பண்ணியிருக்கவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுங்கள், ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாதவங்க தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீப்ளே வந்துச்சு அப்படின்னா இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். செலக்ட் ஆகிட்டிங்க அப்படின்னா இமீடியட்லாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஹச்ஆருடைய நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹச்ஆர் ராதிகான்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஹச்ஆர் அபிஷேக்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு நம்பருக்கான லிங்க்ஸுமே வந்து வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஹச்ஆர் நம்பருக்கு கனெக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல ரிஜிஸ்டர் டு அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த நௌக்ரி அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஈஸியான முறையில் அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் அனுவல் இன்கமாக உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. பெர் மந்த் இன்கம் உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய். ஓகேங்களா? டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு இந்த ஜாப் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி டென் கே, அதாவது பத்தாயிரரூபா சேலரி ஓகே அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மினிமம் வந்து பத்தாயிரரூபா சொல்லியிருக்காங்க. மேபி உங்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து இன்கமும் வந்து மாறுபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அப்ளை பண்ணுங்கள். ரொம்பவே கம்மியான வேகன்சி, ஐநூறு வேகன்சிக்கு ஆல்ரெடி ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது வீடியோஸ் வந்து பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு பேருக்கா வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு work from home job ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you, all the best.